உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தை வியூகத்தின் அடிப்படையில் யூகத்தின் அடிப்படையில் வியூகம் வகுக்கக்கூடிய அமைப்புகள் எது, யூகம் யூகிக்கக்கூடிய ஸ்தானத்துக்குண்டான கிரகங்கள் எப்படி இருக்கிறது, ஆக உங்களுடைய லக்னம் என்ன, இதெல்லாம் தான் இந்த ட்ரேடிங்க்கு போகணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ட்ரேடிங்க்கு போங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட இப்போதைக்கு ஒரு நூற்றுக்கணக்கான ஷேர் மார்க்கெட்டில் போய் லாஸ் ஆனவங்க எல்லாம் நான் பார்த்து அவங்க ஜாதகத்தை பார்த்து இந்த அனுபவத்தில் அவங்களுக்குன்னே ஒரு குரூப் ஒன்று உருவாக்கி அதில் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பேர் உள்ளார இணைச்சி அவங்க எப்படி ட்ரேட் பண்ணுங்கிறத உள்ளார இருக்கக்கூடிய அந்த அறுபது பேரில் உள்ள எக்ஸ்பர்ட்ஸ் அவங்கள வழிநடத்தி முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செஞ்சுருக்கோம், சரிங்களா? என்னிடம் ஜாதகம் பார்த்த ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள் ஜாதக ரீதியாக அவங்களுக்கு ஆலோசனை கூறப்பட்டு அதன் மூலம் இது ஆரோக்கியமான முறையில் இந்த ட்ரேடிங்கை எவ்வாறு செய்வது என்பதை அவங்களுக்குள்ளாரையே எல்லாரையும் ஒன்றா சேர்த்து ஆலயம் ஷேர் நண்பர்கள் ஷேர் மார்க்கெட் ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு குரூப் உருவாக்கி பண்ணியிருக்கோம். கற்றதை கற்ற பின் கற்பித்தல் என்னுடைய கனவு, சரிங்களா? ஆக ஆத்தில் போட்டாலும் அளந்து போட வேண்டும், இதுதான் என்னுடைய நியதி. அந்த எப்படி அளந்து போடணும்? ஷேர் மார்க்கெட் அப்படிங்கக்கூடிய ஒரு உலகம் மிகப்பெரிய உலகம். அமெரிக்க நாட்டில் திடீர்னு ஒரு உத்தரவு வந்ததுன்னா அடுத்த நிமிஷம் அதலபாதளத்துக்கு போகும். ஒரு சுனாமி ஒன்று ஜப்பானில் வந்துச்சு அப்படின்னா அடுத்த நிமிஷம் நிலைமைகள் தலைக்கீழ போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி சூழலில் வந்து இந்த ஸ்விங் ட்ரேடிங், அதே மாதிரி ஆப்ஷன்ஸ், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்டிங் எடுத்து வச்சு இந்த ஒரு வாரம் பத்து நாள் பார்க்குறது, இன்ட்ராடே பண்ணுறது, மைக்ரோ ட்ரேடிங் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன். ஷேர் மார்க்கெட்டுக்கே கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் மார்க்கெட் வீடியோ வேணும்னா nine eight four double two zero eight six double five அதில் ஒவ்வொரு லக்கணம் ஒவ்வொரு ராசிக்கு எல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். முடிஞ்ச வரை இதை பாருங்கள். வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, பங்கு சந்தையில் ஈடுபட்டு அதில் வேலை பார்க்கக்கூடியவர்களே, அதில் ட்ரேடிங் செய்யக்கூடியவர்களே, ஆக ஜாதகமும் பங்கு சந்தையும் தொடர்பு இருக்கிறதா, இதை நான் ஆராய்ச்சி பண்ணேன். ஜாதகன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பொருள் ஈட்ட வேண்டும். அதில் பல வழிகளில் முயற்சிக்கிறான். உற்பத்தி, வியாபாரம், கமிஷன், வேலை பார்த்தல், சரிங்களா? இப்படி எந்த வேலையும் பார்க்காமல் வீட்டில் வாடகை வருமானத்தை வாங்கி சாப்பிட்டு கொண்டு வீட்டில் அமர்ந்து இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாமே ஏதாவது ஒரு பார்ட் டைமாக இந்த பங்கு சந்தைக்குள்ளார வருவாங்க. ரிட்டையர்மெண்ட் ஆனவங்கெல்லாம் அப்படி வரும்பொழுது ஒன்று, அவங்க டெய்லி உட்காந்து காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளார ஒரு ஐயாயிரம் ரூபா வாங்கிட்டு வெளியில் வந்துடலாம்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. ஒரு சிலர் வந்து நமக்கு அவ்வளோலாம் தேவையில்லை, ஒம்போதரை மணிக்கு உள்ளார போய் பதினொன்றரைக்குள்ளார என்ன வருதுன்னு பார்த்துட்டு டூ ஹவர்ஸா. ஒரு டாக்டர் இருக்கார், அவர் என்னென்னா காலையில் முடிச்சு தான் சார் நான் கிளினிக் வந்துடுவேன் கரெக்டாக, ஒம்போதரைக்கு போய் பத்தரைக்கெல்லாம் வெளில வந்துடுவார். ஒரு மணி நேரத்தில் என்ன கிடைக்குதோ அது. இதுக்கெல்லாம் என்ன கிரக அமைப்பு அதெல்லாம் நான் ஆய்வு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சிலர் வந்து ஒரு வாரத்துக்கு பார்க்கலாம் என்ன நடக்குது, இன்னைக்கு ஏற்றம் நாளைக்கு இறக்கம், ஏற்றம் இறக்கம், ஒரு வாரம் பார்க்கலாம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு. அதுக்கு அடுத்தது கிணத்துல போட்ட கல்லாட்டம் ஈக்விட்டி ஷேர்ஸ் வாங்கி போட்டுட்டு சிவனேன்னு நம்மளுடைய சொத்துன்ட்டு போயிடணும். ஐபிஓ அன்லிஸ்டட் கம்பெனி இதை பத்து ரூபாய்க்கும் பதினஞ்சு ரூபாய்க்கும் இருபது ரூபாய்க்கும் முப்பது ரூபாய்க்கும் வரும். இது நம்ம விஜயகுமார் ரிஷபராசி சென்னை, அவர் நல்லா அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி கைட் பண்ணுறார். நீங்கள் வாங்க. அவர் என்எஸ்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் அவர் வந்துட்டு அனலிஸ்ட்டு, அவர்லாம் அவர் நம்பர் தர்றேன். அவர்லாம் வந்து இதை வாங்குங்க, இதை வாங்காதீங்க, இதை வாங்கினீங்கன்னா நாலு வருஷத்தில் எ எட்டு மடங்கு போகும் பாரு. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இன்னைக்கு போட்டிங்கன்னா எட்டு லட்ச ரூபாயே மாறும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் தொலைநோக்கு பார்வையுடன் வாங்கக்கூடிய செய்யக்கூடிய ஒரு ஃபீல்டு. அப்போது Intraday Why Loss? இவர் ஷேர் மார்க்கெட்டில் இன்ட்ராடே ஏன் லாஸ் பண்ணாரு? அவருடைய ஜாதகத்தில் இந்த ஹைப்போதீசிஸ் அல்லது லாஜிக் என்னை பொறுத்தவரை நான் கண்டுபிடிச்சதை சொல்கிறேன். இன்ட்ராடே என்றால் இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் என்பது வாய் கூவி விற்பனை செய்யக்கூடியது. ஆக இன்னைக்கு கூவி விற்பனை செய்கிறாங்க, அதை இவர் உடனே வாங்கி ட்ரேடிங் பண்ணுறாரு. மேலே அப்படியே புக் ப்ராஃபிட்டில் போகிறது மாதிரி இருக்குது, போகுது போகுது, டப்புன்னு இவருக்கு அதை நிறுத்தி பார்க்கலாமேங்கிறாரு. அது என்ன ஆகும்னா கடைசியில் ரெண்டரை மணி மூணு மணி ஆகும் பொழுது லாஸ் ஆகி வெளில வந்துடுறாரு. அந்த லாஸை சரி பண்ணுறதுக்கு மறுநாளும் அவர் ட்ரை பண்ணுறாரு, மறுபடியும் மறுபடியும் தோற்று தோற்று போகிறாரு. ஏன் இது? ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் பாவாதிபதியோ அல்லது இரண்டாம் பாவகமோ நல்ல கிரகங்களினால் ஆளப்பட வேண்டும். இரண்டாம் பாவக கிரகங்கள் நல்லதா ஆளப்படணும். இரண்டாம் பாவாதிபதி நல்ல இடத்தில் அமர வேண்டும். இது ரெண்டும் இல்லைன்னா இன்ட்ராடே பக்கம் போகவே கூடாது. இவருக்கு விளக்கமா சொல்றேன். இவர் வந்து ஒரு மிதுன லக்கணம். இயல்பா இவரை பத்தி சொல்லிடுறேன். மிதுன லக்கணம், மிகச்சிறந்த அறிவாளி, புத்திசாலி, நல்ல லேர்ன் பண்ணியிருக்கிறார். பங்கு சந்தை எப்படி இயங்கிட்டு இருக்கு, எது அதெல்லாம் அடுத்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஐடியா கொடுக்குறாரு. இவர் சொன்னவங்கெல்லாம் கேட்டவங்கெல்லாம் எல்லாம் சக்சஸ்.
மிக அற்புதமான சக்சஸ். இவருக்கு ஜாதகத்துல ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. எப்படி ஒருத்தவனுக்கு தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கானோ, ஒரு போதையை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கானோ, ஒரு பசியை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கானோ, அது மாதிரிதான் இதுவும் ஒரு பசி. புரியுதுங்களா? பட் இந்த பசிக்குள்ளார இதுக்கு இல்லாம வேற மாதிரி உணவை எடுத்துங்கன்னு நான் சொல்றேன். எப்படின்னா, எட்டாம் பாவாதிபதி இரண்டில் பாருங்க, எட்டுக்குடையவன் ரெண்டில், பாவக அடிப்படையில் பாவகம். இதுதான் பாவகம் தான் நீங்க, நாம். கிரகங்கள் வானத்து மேல இருக்கு, பாவகம் பூமி நம்ம தான், பன்னெண்டு பாவகம். சரியா? இரண்டாம் பாவகத்தில் எட்டுக்குடையவன் இருப்பதால் நாம் ஒரு பொருளை இது நல்ல விலைக்கு ஏறும் என்று வாங்கினால் அது இறங்கும், இறங்கும் என்று வாங்கினால் அது ஏறும். சரி, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை போட்டிருக்கோம் இல்லையா இன்ட்ராடேல காலையில, அது ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் விரயம் டுவெல். அப்போ ரெண்டு குடையவன் பனிரெண்டிலும் எட்டு குடையவன் ரெண்டிலும் இருந்தால் கொடுத்த பணத்தை கேட்டால் பகை, வாக்குறுதி கொடுத்தால் நடக்காது, அடுத்தவங்களுக்கு அது யூஸ் இல்லை. அப்ப பங்குச்சந்தைக்கு உண்டான தகுதிகள் இவர்கிட்ட இருக்கான்னா அற்புதமா இருக்கு. ஏன் அடுத்தவங்களுக்குலாம் ஐடியா கொடுக்குறாரு? ஐந்தாம் பாவாதிபதி சுக்கிரன் பத்தில் உச்சம். இந்த அஞ்சு வந்து பத்தில் பதினொன்னு கூடையனோட சேர்ந்து இருக்கு. இவர் அடுத்தவங்களுக்கு ஐடியா கொடுக்குற வரைக்கும் நல்லா அற்புதமாக சக்சஸ். தனக்குத்தானே செய்யும் பொழுது நஷ்டம். ஆக இவருடைய ஐந்தாம் பாவத்தில் ராகு, அந்த லக்கணத்துல, இந்த லக்கணம்ங்கிறது யாருடைய ஸ்டார்ல இருக்குன்னு பார்க்கணும். இதுதான் ஆசை, பேராசை, நிராசை எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது ஒரு மனிதனுடைய லக்கணம். லக்னத்தில் எந்த கோள்களும் இல்லை, அனாவசியமாக எதுக்கும் பெருசா ஆசைப்பட மாட்டார். அந்த லக்னம் யாருடைய ஸ்டார்ல இருக்கு? ராகுனுடைய நட்சத்திரத்துல இருக்கு. ராகு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் யூகத்தின் அடிப்படையில் வருமானம் ஈட்ட வேண்டும் என்ற எண்ணம் உடையவர். புரியுதா? ஐந்தாம் பாவகம் தான் வியூகம், அதுதான் பங்கு சந்தை, கெஸ்ஸிங். இது ஏறும் இறங்கும்னு வந்து என்னுடைய குரூப்பில் பார்த்தீங்கன்னா அதில் சேர்த்து விடுறேன். அதில் வந்து அற்புதமாக டெய்லி அவர் தங்கவேல் சார் போட்டே இருப்பார் காலையில். இது வந்து இவ்வளோ ஏறும் சென்செக்ஸ், இன்னைக்கு இவ்வளோ இறங்கும். இதெல்லாம் ஐந்தாம் பாவகம். இந்த ஐந்தாம் பாவகம் ராகு இருப்பதால் அவருக்கு என்ன ஆயிடுது? பேராசைகளை உருவாக்கி விடக்கூடிய கிரகம் ஐந்தில். ஐந்து குடையன் உச்சம் பெறுவதால் நம்ம போடுற வியூகம் கரெக்டு தான், அதனால நமக்கு பெனிஃபிட். பதினொன்று குடையவன் சேர்க்கை, இது எல்லாமே ஓகே. ஆனால் டெய்லி இவருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. சந்திரன் வேற மின்னல் வேகத்துல உச்சம்ங்க ரிஷபராசிக்கு. ரிஷபராசி சந்திரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்ல போனா கூட ஒரு டீ கடை வரது நிறுத்தியான்னா டீ கடை விட்டு இன்னொரு பத்து பரலாம் அந்த பக்கம் தள்ளி நிப்பாட்டுறாரு. அவ்வளோ ஃபாஸ்ட். ஹோட்டல் இருக்குங்க, அதை விட்டுட்டு அடுத்த கட்டுக்கு போயிடுவார். இந்த கட்டில தான் திரும்பணும்னா அவ்வளோ வேகம் சந்திரன் உச்சம். எங்க போய் இன்ட்ராடே நீங்க பண்றது? ரிஷபம். தொலைநோக்கு பார்வையுடன் நீங்க அந்த நம்ம விஜயகுமாரும் ரிஷபம் தான், அவரெல்லாம் நல்லா பார்த்துட்டு வெளில வந்துட்டார்.
எங்கிட்டையும் ஜாதகம் பார்த்தாரு, வெளில வந்துட்டு இப்போ அன்லிஸ்டட் கம்பெனிகளை ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்கிறத வாங்கி போட்டு டெவலப் பண்ணுங்க. அப்போது ஒன்பதாம் பாவாதிபதி ரெண்டில், எப்போ ஒன்பது கூடியவன் ரெண்டில் இருக்கோ இது இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அப்போ இவரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சிட்டேன் நான். ஒரு ஏதோ ஒரு பங்கு அந்த ஷேரை வாங்கி போட்டு கம்முன்னு உங்கள் வேலையை பாருங்க. நீங்கள் பாட்டுக்கு அது பாட்டுக்கு வேலை லிஸ்டட் ஆகும்போது டென் பத்து பர்சன்ட்ல இருந்தது ஒரு ஐம்பதுக்கு வரும்போது லிஸ்டட் ஆகி அதுக்கப்புறம் அறுபது எழுபது போகும்போது உங்கள் சொத்து என்ன. இவர்கள்லாம் வந்து இந்த ஜாதகத்தை ரீதியாக சொல்லும்போது லக்னம் ராகு சாரம், லக்னாதிபதி புதன் கேது சாரம், கேது நட்சத்திரத்தில் இருக்கா. நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்று இருக்கும். நினைக்கும் பொழுது ராகு ஒரு பிரம்மாண்டம், பெரிய ஒரு லெவலில் நம்ம சம்பாதிக்க போகிறோம், நூறு கோடி இரநூறு கோடிலாம் கொண்டு வந்துடுது. லக்னாதிபதி யாருடைய ஸ்டார்ல இருக்கு? கேதுவோட ஸ்டார்ல இருக்கு. லக்னாதிபதி யார் கூட சேர்ந்துருக்கு? கேதுவோட சேர்ந்துருக்கு. கேது ஆசை பணக்கார பிளானட்டா? நிராசை. நேராக கொண்டு போய் எங்க கொண்டு விட்டுரும்? நஷ்டத்துல கொண்டு விட்டுரும். சரிங்களா? அடுத்தது இந்த ஐந்தாம் பாவகத்தில் ராகு. ராகு யாருடைய ஸ்டார்ல இருக்கு? செவ்வாயினுடைய நட்சத்திரம். மறுபடியும் இப்போ வந்து இந்த செவ்வாய் யாருடைய ஸ்டார்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் அப்படிங்கிறது வந்து புதனுடைய நட்சத்திரத்துல இருக்கு. செவ்வாய் புதன். இந்த மறுபடியும் என்ன செய்யணும்? அந்த புதன் யாருடைய ஸ்டார்ல இருக்குன்னா எட்ஜி முடிவு, அது கேது சாரம் வருது. இந்த கேதுவே ஜெயிக்கும் பொழுது கேதுனுடைய நட்சத்திரத்துல எந்த கோள்கள்லாம் இருக்கிறதோ அது இந்த மாதிரி இன்ட்ராடே எல்லாம் போகக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்னா மறைந்து கிடக்கக்கூடிய மறைந்து கிடக்கக்கூடிய ஒரு ஷேர் அது லிஸ்டர்ல இல்லாம அன்லிஸ்டட்ல வரும்பொழுது அது எப்படி விஸ்வரூபம் எடுக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி உள்ளதை ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐபிஓ ஆயிரம் ரெண்டாயிரத்துல வாங்கி வச்சுக்கிட்டு கம்முன்னு விட்டுட்டிங்கன்னா ரெண்டு மூணு நான்கு ஆண்டுகள் கழிச்சு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக கொடுக்கும். அதுதான் கேது. ராகுங்கிறது இன்னைக்கே வாங்கி இன்னைக்கே வித்து கோடீஸ்வரன் ஆகணும் வான்னு சொல்லி நஷ்டமாக்குறது. இந்த கருத்துக்களை புரிந்து கொண்டு விட்டால் இது போன்ற வீடியோக்கள் வருங்காலத்தில் இருக்கக்கூடிய தலைமுறைகள் இந்த இன்ட்ராடேல ஏன் லாஸ் ஆகுறீங்க, ஷேர் மார்க்கெட்டில் போய் படிக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டு ஜெயிக்க முடியலைங்கிறவங்கெல்லாம் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க. ஏன்னா இது பணத்தை போட்டு பணத்தை எடுக்கக்கூடிய விஷயம். அழகாக எளிமையாக உங்களுக்கு புரியும்படி எந்த மாதிரி இதில் நீங்கள் போகணும் அப்படிங்கிறது மிக தெளிவாக நான் சொல்ல காத்திருக்கிறேன். முடிந்தால் பகிருங்கள், மேலான கருத்துக்களை எழுதுங்கள். இன்னும் வரக்கூடிய நாட்களிலே பல ஷேர் பங்கு சந்தை வீடியோக்களை பார்க்க போகிறீர்கள். நன்றி, வணக்கம்.